அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோஸ்லேருந்து ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் எடுத்து அதனோட மறுபதிவு ரீபோஸ்ட் டூ இது. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற தலைப்பு குவாண்டம் சயின்ஸ், குவாண்டம் அறிவியல் ஆராய்ச்சியிலிருந்து நமக்கு கிடைச்சிருக்க தகவலை எடுத்துக்கிட்டு அதையும் ஆன்மீக கருத்துகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே ஒன்று தான், எல்லாருமே நம்ம ஒன்று தான், ஒரே இறை சக்தியிலிருந்தா படைக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஆன்மீக கருத்துக்கு அறிவியல் ஆராய்ச்சிகள் எவ்வளோ நெருங்கி வந்துருச்சு அப்படிங்கிறது நமக்கு இந்த வீடியோவிலேருந்து புரியும். இந்த வீடியோவில் ரெண்டு செக்ஷன்ஸ். ஒன்று குவாண்டம் பயாலஜி, டிஎன்ஏ மரபணு ஆராய்ச்சியிலிருந்து நமக்கு கிடைச்சிருக்க தகவல்கள். இரண்டாவது குவாண்டம் ஃபிசிக்ஸ், குவாண்டம் இயற்பியல் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்க ஆராய்ச்சி முடிவுகள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு அறிவியல் பேக்ரவுண்ட்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஸோ குவாண்டம் பயாலஜி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்ஸ் பயாலஜி என்ன நமக்கு தேவையோ இந்த வீடியோவுக்கு அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்புறமா குவாண்டம் பயாலஜி செக்ஷன், அதுக்கப்புறம் குவாண்டம் ஃபிசிக்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபிசிக்ஸில் நமக்கு பேசிக்காக என்ன தெரிஞ்சிருக்கணுமோ அந்த பேசிக்ஸ் பார்த்துட்டு அப்புறமா குவாண்டம் ஃபிசிக்ஸ் பார்ப்போம். உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்க்கணும் அப்படின்னா Timestamp use பண்ணிக்கோங்க.
எந்த செக்ஷனில் நம்ம உடம்புக்குள்ளே செல்ஸ் எங்கே இருக்குது, டிஎன்ஏ எங்கே இருக்குது, ஆட்டம்ஸ் எலக்ட்ரான்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிற பேசிக் சயின்ஸ், அடிப்படை அறிவியல் கொஞ்சம் பார்த்துடலாம். உங்களுக்கு ஸ்ட்ராங் சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்னா இந்த செக்ஷனை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் செக்ஷனுக்கு போயிடலாம். நம்ம உடலில் நம்ம மேலே பார்க்கக்கூடியது தோல். அந்த தோலை பிரித்து நம்ம உடம்புல எந்த உறுப்பை எடுத்துக்கிட்டாலும் சரி, கண்கள், லிவர், லங்ஸ், மூளை, ரத்தம், போன்ஸ், எந்த பார்ட்டை நம்ம மைக்ரோஸ்கோப் அடியில் வச்சு ஜூம் இன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு டிஷ்யூஸ் முதல்ல தெரியும். ஒரே வகையான செல்ஸ், உயிர் அணுக்கள் பக்கத்து பக்கத்தில் இணைஞ்சி டிஷ்யூஸ் ஃபார்ம் பண்ணுது. இந்த டிஷ்யூஸை நம்ம இன்னும் ஜூம் இன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தனித்தனி செல்ஸ் பார்க்க முடியும். நம்ம உடலில் ஆவரேஜாக ஐம்பத்தி மூணு ட்ரில்லியன் செல்ஸ் இருக்குது. இந்த செல்ஸ்லாம் நம்ம டெக்ஸ்ட் புக்கில் பார்க்குற மாதிரி ஒரு டூ டி வடிவத்தில் இருக்காது. இப்போ த்ரீ டைமென்ஷனில் பால் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு செல்லும் ஒரு மினி ஃபேக்ட்ரி மாதிரி, அதுக்குள்ளே ஆயிரக்கணக்கான இயக்கங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு செல்லுக்குள்ளே கொலஸ்ட்ரால், லிப்பிட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ் அப்படி பலதரப்பட்ட மாலிக்யூல்ஸ் இருக்குது. இந்த செல்லோட மைய பகுதியான நியூக்ளியஸ்குள்ளே இருக்கிற ஒரு வகையான மாலிக்யூல் டிஎன்ஏ. இந்த மாலிக்யூல்ஸ் எல்லாம் நம்ம தனித்தனியாக பிரித்தோன்னா தான் நமக்கு கடைசியாக ஆட்டம்ஸ் கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு செல்லில் மட்டுமே நூறு ட்ரில்லியன் ஆட்டம்ஸ் இருக்குது. அப்போ நம்ம மொத்த உடலில் ஐம்பத்து மூணு ட்ரில்லியன் இன்டூ நூறு ட்ரில்லியன் ஆட்டம்ஸ் தோராயமாக இருக்குது.
குவாண்டம் பயாலஜி, குவாண்டம் உயிரியல் அப்படிங்கிறது குவாண்டம் ஃபிசிக்ஸ் கோட்பாடுகளை, பிரின்சிபல்ஸை நம்ம உடலுக்குள்ளே நடக்கிற இயக்கங்களுக்கு பொருத்தி பார்த்து அதன் வழியாக நம்ம உடலுக்குள்ளே இருக்க சிறிய துகள்கள், மைன்யூட் பார்ட்டிகல்ஸ்,
உதாரணத்துக்கு டிஎன்ஏ, நம்ம மரபணு, இல்லை புரோட்டீன்ஸ், புரோதம், இதெல்லாம் எப்படி செயல்படுது அப்படின்ட்டு குவாண்டம் மெக்கானிக்ஸ் கண்ணோட்டத்தில் பார்க்கறது தான் குவாண்டம் உயிரியல். மூன்று முக்கியமான குவாண்டம் பயாலஜி எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் அதுலேருந்து நமக்கு கிடைச்சிருக்க அற்புதமான உண்மைகளும் என்னன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த ஆராய்வுபடி டாக்டர் விளாடிமிர் போப்பனின் அவர்களும் டாக்டர் பீட்டர் கேரியவ் அவர்களும் இணைந்து நடத்தின த DNA Phantom Effect அப்படிங்கிற எக்ஸ்பெரிமெண்ட்ல முதல்ல ஒரு டியூப்குள்ளே இருந்து காற்றை வெளியே எடுத்துட்டாங்க. பொதுவாக நம்ம இதை வேக்வம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஸ்கூல் படித்த காலத்தில் வேக்வம் அப்படின்னு ஒரு வெற்றிடம், எம்டி ஸ்பேஸ், அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு படிச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு அறிவியல் படி வேக்வம்லேயும் கூட ஃபோட்டான்ஸ் இருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த டியூப்ல இருந்து காத்தெல்லாம் வெளில எடுத்ததுக்கு அப்புறமா உள்ள இருக்க அந்த ஃபோட்டான்ஸை கருவிகள் மூலமா பார்க்கும்போது அது எல்லா இடத்துலையுமே ரேண்டமாக சிதறி இருக்கு. இந்த படத்துல பார்க்குற மாதிரி ஒரு குறிப்பிட்ட அமைப்பு ஸ்ட்ரக்சர்லாம் இல்லாம எல்லா இடத்துலையுமே சிதறி இருக்கு. இப்போ ஒரு மனிதரோட டிஎன்ஏவை மட்டும் தனியா எடுத்து இந்த டியூப்குள்ள போடுறாங்க. டிஎன்ஏவை போட்டதுக்கு அப்புறமா அந்த டியூப்குள்ள இருக்க ஃபோட்டான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறப்போ இந்த ஃபோட்டான்ஸ் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அமைப்புல, ஒரு ஸ்பெசிஃபிக் பேட்டர்ன்ல வந்து அலைன் ஆகுது. ஸோ இந்த டிஎன்ஏ ஏதோ ஒரு வகையில இந்த ஃபோட்டான்ஸோட இட அமைப்பு மாறப்பட்டதுக்கு காரணமா இருக்கு. இந்த டிஎன்ஏவை இப்போ டியூப்ல இருந்து வெளியில எடுத்துட்டா என்ன நடக்கும் நம்ம எல்லாரும் பொதுவாக நினைப்போம். இந்த ஃபோட்டான்ஸ் எல்லாம் மறுபடியும் அதை பழைய நிலைமைக்கே கண்ணா பின்னான்னு சிதறி இருந்த மாதிரியே இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த டிஎன்ஏவை டியூப்லேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா ஃபோட்டான்ஸ் மறுபடியும் பழைய நிலைக்கு போகாம ஒரு ஆர்கனைஸ்டு பேட்டர்ன்ல சீரான அமைப்பிலேயே இருந்துட்டே இருக்கு. இந்த எஃபெக்ட்டுக்கு தான் ஃபேண்டம் டிஎன்ஏ அப்படின்னு சொல்றாங்க. ஃபேண்டம் அப்படின்னா இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரியே கொடுக்குற ஒரு உணர்வு, அதுதான் ஃபேண்டம். ஸோ டிஎன்ஏ அந்த டியூப்ல இல்லைன்னா கூட அதோட தாக்கம் ஏதோ ஒன்று இந்த ஃபோட்டான்கள் மேலே நிரந்தரமாக விட்டுட்டு போயிருக்கு. இரண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல அமெரிக்கா இராணுவம் நடத்தினது. ஒரு மனிதரோட வாயிலிருந்து எடுக்கப்பட்ட செல்கள் இருந்து டிஎன்ஏவை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து இந்த டிஎன்ஏவை இந்த மனிதர் இருக்கும் அதே பில்டிங்ல வேற ஒரு அறையில போயிட்டு தனியாக விற்கிறாங்க. இவர் இருக்க ரூமுக்கும் அந்த டிஎன்ஏ இருக்கிற ரூமுக்கும் பல நூறு அடிகள் இடைவேளை இருந்திருக்கு. இந்த நபர் இருந்த அறையில இவருக்கு வீடியோ காட்டப்பட்டிருக்கு. அவர் மனசுல பல்வேறு உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வகையில அந்த வீடியோக்கள் அமைஞ்சிருக்கு. வார், போர் காட்சிகள், காம உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய படங்கள், காமெடி படங்கள், இந்த மாதிரி வெவ்வேறு படங்களை அவரே ஒரு ரூம்ல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. அதே சமயத்துல வேறொரு அறையில இருந்து அவரோட டிஎன்ஏல இருந்து வெளிவரக்கூடிய எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸை கருவிகள் மூலமாக அளவெடுக்கிறாங்க. இந்த நபர் இந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது அவரோட உணர்ச்சிகள் எப்போ ரொம்ப ஒரு ஹை லெவல்லையோ இல்லைன்னா ரொம்ப லோவாகவோ போச்சோ அதே சமயத்துல அந்த டிஎன்ஏலேருந்து வந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ்லையும் நிகரான மாற்றங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது நம்மளோட டிஎன்ஏவை நம்ம உடம்புக்குள்ள இருந்து தனியாக பிரித்து எடுத்து வேற ஒரு இடத்துல வச்சாலும் நம்ம உடலுக்குள்ள நடக்கிற அந்த உணர்ச்சிகள் தனியாக இருக்க அந்த டிஎன்ஏ மேலே பிரதிபலிக்குது. இதே எக்ஸ்பெரிமெண்ட்டை இந்த நபருக்கும் இந்த டிஎன்ஏக்கும் உள்ள இடைவெளி முந்நூற்றி ஐம்பது மைல்ஸ். இந்த இடைவெளியும் இதே ரிசல்ட்டை தான் பார்த்துருக்காங்க. மூன்றாவது எக்ஸ்பெரிமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்குள்ள ஹார்ட் மேத் அப்படிங்கிற ஆராய்ச்சி மையம் நடத்தின எக்ஸ்பெரிமெண்ட் இது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லையும் டிஎன்ஏவை தனியாக எடுத்து ஒரு பீக்கரில் வச்சிடுறாங்க. அந்த டிஎன்ஏவை சுற்றி ஒரு அஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. அந்த அஞ்சு பேருமே கொஹரண்ட் எமோஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலைக்கு ஒரு குறிப்பிட்ட ட்ரைனிங் மூலமாக கொண்டு போகிறாங்க. கொஹரண்ட் எமோஷன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக மனம் ஒரு அமைதியான நிலைக்கு போகுது. ஒன்லி பாசிட்டிவ் எமோஷன்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்குது. இந்த நிலையில் இருக்கிறவங்க அந்த டிஎன்ஏ பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது அந்த டிஎன்ஏவோட ஷேப் மாறுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா மருந்துகள் இல்லை சில கெமிக்கல்ஸ் இல்லை எலக்ட்ரிக் ஃபீல்டு இதெல்லாம் மட்டும்தான் ஒரு டிஎன்ஏவோட ஷேப்பை மாற்ற முடியும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து கிடைக்கப்பட்ட ஒரு பிரமிப்பான தகவல் என்ன அப்படின்னா மனித உணர்ச்சிகள் டிஎன்ஏ மேலே பெரிதளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது. ஸோ இந்த மூணு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அடிப்படையில் கிரெக் பேடன் அப்படிங்கிற அறிவியல் ஆராய்ச்சியாளர் மற்றும் ஆன்மீக ஆராய்ச்சியாளர் அப்படின்னு சொல்லலாம். அவரோட புத்தகம் டிவைன் மேட்ரிக்ஸில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையுமே இணைச்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்ல இந்த ஃபோட்டான்ஸும் டிஎன்ஏவும் ஒரு கட்டத்தில் ஒன்றா ஒரே டியூப்ல இணைக்கப்பட்டிருக்கு, அதுக்கப்புறமா பிரிச்சிடுறாங்க. செகண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்லேயும் அந்த நபருக்குள்ளேயே இருந்த டிஎன்ஏவை அவர்கிட்ட இருந்து பிரிச்சிடுறாங்க. ஃபிசிக்கலாக பிரிச்சா கூட அந்த டிஎன்ஏ இதுக்கு முன்னாடி எதுக்கு கூட இணைஞ்சு இருந்துச்சோ அதோட இந்த டிஎன்ஏக்கு இருக்கிற இணைப்பு, இந்த கனெக்ஷன் டிஸ்கனெக்ட் ஆகவே இல்லை, பிரியவே இல்லை. மூன்றாவது எக்ஸ்பெரிமெண்ட்ல வெளியிலேருந்து வர உணர்ச்சிகளை இந்த டிஎன்ஏ புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்குது. கிரெக் பிரேடனோட டிவைன் மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது பிரபஞ்சம் முழுக்க வியாபிச்சுட்டு இருக்க நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு குவாண்டம் ஃபீல்ட். நம்ம பிரபஞ்சத்து கூட பேசுகிறோம், பிரபஞ்சம் நமக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்றது எல்லாமே இந்த குவாண்டம் ஃபீல்டு தான் குறிக்குது. ஸோ நம்மளோட ஒவ்வொரு ஃபீலிங், நம்மளோட உணர்ச்சிகள், நம்ம வேண்டுதல், நம்மளோட நம்பிக்கைகள், இது எல்லாமே இந்த குவாண்டம் ஃபீல்டுக்குள்ளே தான் நிறைஞ்சி இருக்கு. இந்த குவாண்டம் ஃபீல்டு அப்படிங்கிறது எங்கேயோ மேலே ஒரு ஸ்பேஸில் ஆகாயத்தில் இல்லை. பட் நம்ம எப்படி கற்பனை பண்ணிக்கணும் அப்படின்னா அது எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிட்டு இருக்க உங்கள் ஃபோனுக்கும் உங்கள் முகத்துக்கும் நடுவில் எம்டி ஸ்பேஸ் இல்லை, பட் அந்த குவாண்டம் ஃபீல்டு இருக்குது. இன்ஃபேக்ட் நம்ம உடம்பு வழியாக கூட இந்த குவாண்டம் ஃபீல்டு பாஸ் ஆகி போகுது. ஸோ த்ரீ டைமென்ஷனலாக எல்லா இடத்துலையுமே இந்த குவாண்டம் ஃபீல்டு இருக்குது.
கிரெக் பிரேடனோட இந்த வார்த்தைகளை படிக்கும்போது டிவைன் மேட்ரிக்ஸ் அப்படின்னு அவர் எதை சொல்கிறாரோ அதே தான் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம தாயுமான சுவாமிகள் எழுதி வச்ச அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது? தன்னுருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும் படிக்கிச்சை வைத்து உயிர்க்கு உயிராய் தழைத்தது எது? மன வாக்கினில் தட்டாமல் நின்றது எது? அப்படின்னு ஆரம்பிக்கிற நம்ம தாயுமான சுவாமிகளோட பாடல் நினைவுக்கு வந்தது. எல்லா இடத்துலையுமே பிரகாசமாக நிறைஞ்சிருக்க அந்த இறையருள், இறை சக்தியை தான் இன்னைக்கு குவாண்டம் ஃபீல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நீட்டமான துணியில் எப்படி அங்கங்கே சின்ன மடிப்புகள் இருக்கோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வியாபிச்சிட்டு இருக்க இந்த குவாண்டம் ஃபீல்ட் இல்லை இறை சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய களத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு பொருளும் சின்ன சின்ன மடிப்புகள் மாதிரி. இந்த துணியும் அந்த மடிப்பும் வெவ்வேறான பொருட்கள் கிடையாது. இந்த துணியிலிருந்து கொஞ்சம் வெளியில வந்து நிற்கிறது தான் இந்த மடிப்பு. ஆனால் அடிப்படையாக அந்த மடிப்பும் துணியும் ஒன்று தான். எப்படி கடல்ல இருந்து தற்காலிகமாக ஒரு அலை மேலே வருது, கொஞ்ச நேரத்தில் அந்த அலை மறுபடியும் அந்த கடலுக்குள்ளே போய் ஒன்று சேர்ந்துருது. அந்த கடலும் அலையும் வெவ்வேறுன்னு சொல்ல முடியாது, கடலும் அலையும் ஒன்று தான். அதே மாதிரி இறையும் நம்மளும் ஒன்று தான், நம்மளும் ஒன்னொருத்தவங்களும் ஒன்று தான், நம்மளும் நம்ம சுற்றி இருக்க எல்லா பொருட்களும் ஒன்று தான். நம்ம எல்லாருமே அந்த ஒரே விஷயத்தோட வெவ்வேறு வெளிப்பாடுகள், அவ்வளவுதான்.
நம்ம உடலுக்குள்ளே இருக்க டிஎன்ஏ இங்கே ஆண்டனா மாதிரி. குவாண்டம் ஃபீல்டுக்குள்ளே இருக்க தகவலை டிஎன்ஏங்கிற ஆண்டனா அப்சர்வ் பண்ணிட்டு உள் வாங்கிக்குது. எவ்வளவு தொலைவில் உடம்பை விட்டு அதை பிரித்து எடுத்து வச்சாலும் இந்த குவாண்டம் ஃபீல்டு வழியாக அது ஒரு காலத்தில் எது கூட தொடர்போடு இருந்துச்சோ அதோட உணர்ச்சிகளை உள்வாங்கிக்கிற தன்மை அதுக்கு இருக்குது. ஒரு ஆட்டமாக நம்ம வீடியோ எடுக்க முடிஞ்சதுன்னா அது இப்படி தான் இருக்கும் ஏறக்குறைய. இது ஒரு ட்ராயிங்காக ஆனால் போடும்போது நம்ம இந்த மாதிரி பார்க்குறோம். செல்ஸுக்கு நடுவில் எப்படி நியூக்ளியஸ் இருந்துச்சோ அதே மாதிரி ஆட்டம்ஸ்க்கு நடுவுலையும் நியூக்ளியஸ் இருக்குது. அந்த நியூக்ளியஸ்க்குள்ளே ப்ரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் இருக்குது. இந்த நியூக்ளியஸை எலக்ட்ரான் சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நியூட்ரல் ஆட்டம், அதாவது அது பாசிட்டிவ் சார்ஜும் இல்லை அதுக்கு நெகட்டிவ் சார்ஜும் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி எல்லா ஆட்டம்ஸ்லுமே எத்தனை எலக்ட்ரான் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோ அத்தனை நம்பர் ஆஃப் ப்ரோட்டான்ஸ் தான் அந்த நியூக்ளியஸ்குள்ளேயும் இருக்கும். ஒரு ஆட்டமில் ஒரு எலக்ட்ரான் ஒரு புரோட்டான் மட்டும் இருந்துச்சுன்னா அதை நம்ம ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஆட்டமில் ரெண்டு எலக்ட்ரான்ஸ் இருந்துச்சுன்னா ஹீலியம்னு சொல்லுவோம். ஒரு எலிமெண்ட்டுக்கும் இன்னொரு எலிமெண்ட்டுக்கும் இதுதான் அடிப்படை வித்தியாசம். நம்ம உடலில் இருக்க ஆட்டம்ஸில் பெரும்பான்மையான ஆட்டம்ஸ் ஒரு தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் வரை நம்ம உடம்புக்குள்ளே இருக்க atoms hydrogen, carbon, nitrogen, oxygen இந்த நாலு மட்டும்தான். ஸோ எல்லா உயிர்களுக்குள்ளுமே செல்ஸ் இருக்குது, செல்ஸ்குள்ளே டிஎன்ஏ இருக்குது. டிஎன்ஏ மற்றும் மற்ற எல்லாமே ப்ரோட்டீன்ஸ், வைட்டமின்ஸ், மினரல்ஸ் நம்ம எதை எடுத்துக்கிட்டாலும் எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த மாலிக்யூல்ஸ், ஆட்டம்ஸ், ஆட்டம்ஸ்குள்ளே ப்ரோட்டான்ஸ், எலக்ட்ரான்ஸ், நியூட்ரான்ஸ் இதே அமைப்பு தான் இருக்குது. உயிர் அற்ற பொருட்கள் எடுத்துக்கிட்டா இப்போ நம்ம உட்காந்துருக்க சோஃபா, சேர், டேபிள், கையில் வச்சிருக்க ஃபோன், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, இது எல்லாத்துக்குள்ளேயும் செல்ஸ் இருக்காது. ஏன்னா செல்ஸ் அப்படிங்கிறது உயிர் உள்ள பொருள்களுக்கு மட்டும்தான் இருக்கும். உயிரற்ற பொருட்கள் எல்லாமே இந்த அடிப்படையான எலிமெண்ட்ஸ், அந்த ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸால் ஆனது. உதாரணத்துக்கு நீர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டமும் ஒரு ஆக்சிஜன் ஆட்டமும் இருக்குது. அதனால தான் அதை ஹெச் டூ ஓ அப்படின்னு சொல்கிறோம். இரண்டோ இரண்டுக்கும் மேற்பட்ட ஆட்டம்ஸும் சேர்ந்தது தான் ஒரு மாலிக்யூல். அதே மாதிரி உப்பு N A C L, sodium chloride அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஒரு சோடியம் ஆட்டமும் ஒரு குளோரின் ஆட்டமும் இருக்கும். இப்படி நம்ம உடலுக்குள்ளேயும் சரி, நமக்கு வெளியில் பார்க்கக்கூடிய பொருட்களும் சரி, எல்லாத்தையுமே நம்ம ஜூம் இன் பண்ணி பண்ணி பார்த்துட்டே இருந்தோம்னா கடைசியாக நம்ம என்ன பார்ப்போம்னா ஆட்டம்ஸ். ஆட்டம்ஸ்குள்ளே எலக்ட்ரான்ஸ், புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ். இதில் புரோட்டான்ஸும் நியூட்ரான்ஸையும் கூட இன்னும் பிரிக்கலாம், குவாக்ஸாக பிரிக்கலாம். ஆனால் எலக்ட்ரான்ஸை அதுக்கு மேலே பிரிக்கவே முடியாது. அதனால் எலக்ட்ரான்ஸை ஃபண்டமெண்டல் பார்ட்டிக்கல், அடிப்படை பொருள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தவிர மற்றது எல்லாமே இந்த ஆட்டம்ஸ் அண்ட் எலக்ட்ரான்ஸால் ஆனது. அந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? லைட், ஒளி. சூரியன்லேருந்து வர சூரிய வெளிச்சமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பல்பு, டார்ச் லைட்லேருந்து வரக்கூடிய லைட்டாக இருக்கட்டும், எந்த லைட்டாக இருந்தாலும் நம்ம அந்த லைட்டை ஜூம் இன் பண்ணி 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 உள்ளே பார்த்தோம்னா அங்கே ஆட்டம்ஸ் இருக்காது. லைட் எதால் ஆயிருக்கு அப்படின்னா ஃபோட்டான்ஸ். ஃபோட்டான்ஸ் இன்னும் ஒரு ஃபண்டமெண்டல் பார்ட்டிக்கல், அடிப்படை பொருள். எல்லா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனுமே அடிப்படையாக ஃபோட்டான்ஸால் ஆனது, ஆட்டம்ஸ்னால இல்லை. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் அப்படின்னா இப்போ மனிதர்களாக நம்மளால் பார்க்க முடிஞ்சது ரொம்ப சிறிதளவான ஒரு ஃப்ரீக்வன்சி உடைய லைட் மட்டும்தான். இது நம்ம கண்ணுக்கு தெரியறதுனால இதை விசிபிள் லைட் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு சொல்லுவோம். இது இல்லாமல் இப்போ gamma rays, X rays, ultraviolet rays, infrared, microwaves, radio waves இதெல்லாம் பார்க்கக்கூடிய திறன் நமக்கு கிடையாது. ஆனால் இதெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டு, இதெல்லாம் அளக்கக்கூடிய கருவிகளும் கண்டுபிடிக்கப்பட்டு, இதெல்லாம் பயன்படுத்தி கருவிகளையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் உபயோகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இந்த எல்லா விதமான அலைகளுக்கும் பொதுவான பெயர் தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன். எலக்ட்ரான்ஸ், ஃபோட்டான்ஸை பற்றின இன்னொரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, இது ரெண்டுமே பார்ட்டிக்கலாகவும் இருக்கலாம், வேவாகவும் இருக்கலாம். அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பார்ட்டிக்கல் அப்படின்னா ஒரு பொருள், அந்த பொருள் இந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு குளத்துல ஒரு கல்லை தூக்கி போடுறோம். அந்த கல் தண்ணிக்குள்ளே போயிட்டு அடியில் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்குது. இதுதான் அந்த இடம் அப்படின்னு நம்மளால குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஒரு எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ் போட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் கமா த்ரீ இல்லை டூ கமா ஃபோர் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை அந்த கல்லோட லொக்கேஷனை நம்மளால ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட முடியும். ஆனால் இந்த கல்லை போட்டதுனால மேலே அந்த நீர் மேலே அலைகள், ரிப்பிள்ஸ் வந்துச்சு இல்லையா, அந்த அலை, அந்த வேவ் கல் போட்ட இடத்துல இருந்து அந்த குளத்தோட வரம்பு வரைக்கும் எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்த காமிச்சு இந்த இடத்துல தான் இந்த அலை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ பார்ட்டிக்கல் அப்படின்னா இந்த டைம்ல இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் வேவ் அப்படின்னா அது ஸ்பேஸ் அண்ட் டைம், வெளி காலம், இது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டது. அறிவியலோட ஆரம்ப கட்ட காலத்துல இந்த ஃபோட்டான்ஸ் எல்லாமே அலை வடிவத்துல இருக்கிறதாகவும் வேவாகவும், எலக்ட்ரான்ஸ் எல்லாமே பார்ட்டிக்கலாகவும் கருதப்பட்டது. ஆனால் இன்றைய கால கண்டுபிடிப்புப்படி இந்த ஃபோட்டான்ஸ், எலக்ட்ரான்ஸ் ரெண்டுமே ஒரு சில சமயங்களில் பார்ட்டிக்கலாகவும் ஒரு சில சமயங்களில் அலை வடிவத்திலையும் இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் பின்னாடி குவாண்டம் ஃபிசிக்ஸ் செக்ஷனில் நம்ம இதை ஒன்று கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதுக்கு அடிப்படையாக நமக்கு பார்ட்டிக்கல்னா என்ன, வேவ் நேச்சர்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக இந்த பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் குவாண்டம் ஃபிசிக்ஸ் பற்றி படிச்சிருந்தாலோ Videos பார்த்துருந்தாலோ கண்டிப்பாக டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அறிவியல் உலகத்தையே வாவ் அப்படின்னு திரும்பி பார்க்க வச்ச எக்ஸ்பெரிமெண்ட் இது. அப்படி என்ன இதில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி அறநூறுகளில் கிறிஸ்டியன் ஹைகன்ஸ் அப்படிங்கிறவர் லைட் வந்து ஒரு வேவ், அலை வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆயிரத்தி எழுநூறுகளில் நியூட்டன் லைட் ஒரு பார்ட்டிக்கல் மட்டும்தான், ஒரு பொருள் தான் அப்படின்னு சொன்னார். இந்த குழப்பத்தை ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னுல தாமஸ் யங் அப்படிங்கிறவர் முதல் முறையா டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தீர்த்து வைக்கிறாரு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல லைட், இங்க ஒரு லைட் பல்ப் பார்க்கலாம். இங்க இந்த லைட்டை ஒரு திரை மூலமா அனுப்புறாங்க. இந்த திரையில ரெண்டு ஸ்லிட் இருக்கு. ஸ்லிட்னா ஒரு கட், பிளவு மாதிரி. இந்த திரைக்கு பின்னாடி இன்னொரு திரை இருக்கு, ஒரு பிளாக் ஸ்கிரீன். பல்ப்ல இருந்து ஆரம்பிக்கிற லைட் இந்த ரெண்டு ஸ்லிட் வழியா பாஸ் ஆகி அந்த பிளாக் ஸ்கிரீனுக்கு ரீச் ஆகும் போது பிளாக் ஸ்கிரீன்ல நம்ம லைட்டை எப்படி பார்ப்போம்? பொதுவாக நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, இந்த ஸ்லிட் என்ன வடிவத்தில் இருக்கோ அதே ஷேப்லேயே லைட்டை நம்ம ஸ்க்ரீன்ல பார்ப்போம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஆனா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல தாமஸ் யங்குக்கு கிடைச்சது இந்த பிளாக் ஸ்கிரீன்ல ரெண்டு கோடுகள் இல்லை, ஆனா மல்டிபிள் பேண்ட்ஸ், பல கோடுகளை பார்க்கறாரு. இதுல இருந்து தான் லைட் ஒரு அலை வடிவத்துல தான் நகருது அப்படிங்கிறத கொண்டு வராரு. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சிம்பிளா இங்க ஒரு உதாரணம் பார்க்கலாம். நம்ம தண்ணியில ஒரு பாலை வச்சு நம்ம அடிச்சிட்டு இருக்கோம். அப்ப தண்ணியில அலைகள் உருவாகுது. இதே ரெண்டு பாலை பக்கத்து பக்கத்துல வச்சு நம்ம அடிச்சிட்டு இருக்கும் போது ரெண்டு பால்னால உருவாகிற அந்த அலைகள் ஒன்னோடு ஒன்னு மோதுது, இன்டர்ஃபியர் ஆகுது. இந்த அலைகள் எல்லாம் ஒன்னோடு ஒன்னு அங்கங்க இணையறதுனால இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் ஒன்று வருது. இதே தான் லைட் இந்த ரெண்டு ஸ்லிட்ல பாஸ் ஆகும்போது லைட்டோட அலைகள் ஒன்னோடு ஒன்று மோதுறதுனால ஸ்க்ரீன்ல இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வருது. இது இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வேவ்ஸ் ஒன்னோட ஒன்று இன்டர்ஃபியர் ஆகிறதுனால. ஓகே, ஸோ இப்போ லைட்டுக்கு வேவ் நேச்சர் இருக்கு, அலைகளோட தன்மை இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியாச்சு. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி லைட் ஃபோட்டான்ஸால ஆனது, எலக்ட்ரான்ஸ் கிடையாது. இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிகிற ஒரு பெரிய பொருள், இப்போ மணல் இல்லை உப்பு அந்த மாதிரி ஒரு பொருள் வச்சுக்கோங்களேன். நம்மளால அந்த பொருளை ஒரு அலை வடிவில கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது. இதே டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்ல லைட்டுக்கு பதிலாக நம்ம இப்போ மணல் கொட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். மேல இருந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ல ரெண்டு ஸ்லிட் இருக்கு. அது வழியா மணல் பாஸ் ஆகி கீழே வரும்போது கீழே இருக்க அந்த ரெண்டாவது ஸ்கிரீன்ல ரெண்டு பேண்ட் மாதிரி ஒரு பேட்டர்னை ஃபார்ம் பண்ணுது. இதை நம்மளால ஈஸியா யூகிக்க முடியும். ஸோ அப்படின்னா பார்ட்டிகலா இருக்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா ரெண்டு பேட்டர்ன் தான் ஃபார்ம் பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு வரைக்குமே இந்த டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்டை பல பேர் லைட் வச்சு மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அறுபத்தி ஒண்ணுல கிளாஸ் ஜான்சன் அப்படிங்கிறவர் முதல் முறையா எலக்ட்ரான்ஸை வச்சு இந்த டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்டை ட்ரை பண்றாரு. ஃபோட்டான்ஸ் மாதிரி இல்லாம எலக்ட்ரான்ஸ்க்கு எடை இருக்கு, அது ஒரு பார்ட்டிக்கல். அதனால எப்படி மணல் கீழே விழுந்து ரெண்டு பேண்ட் ஃபார்ம் பண்ணிச்சோ அதே மாதிரி இந்த எலக்ட்ரான்ஸும் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்ல பாஸ் பண்ணும்போது நம்மளோட பிளாக் ஸ்கிரீன்ல ரெண்டு பேண்ட்ஸ் வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தாங்க. ஆனால் எலக்ட்ரான்ஸை இந்த ரெண்டு ஸ்லிட் வழியாக அனுப்புனப்ப அவங்க எதிர்பார்த்த மாதிரி ரெண்டு பேண்ட் வரல. எப்படி லைட் தன்னோட அலை தன்மையினால, வேவ் நேச்சர்னால இந்த பிளாக் ஸ்க்ரீனில் இன்டர்ஃபரன்ஸ் பேண்ட்ஸ் உருவாக்குச்சோ அதே மாதிரி எலக்ட்ரான்ஸும் ரெண்டு ஸ்லிட் வழியாக போகும்போது இன்டர்ஃபரன்ஸ் பேண்ட்ஸ் அதே மாதிரி எக்ஸாக்டாக உருவாகுது. ஓகே, ஒரே சமயத்தில் நிறைய எலக்ட்ரான்ஸை தொடர்ந்து ஷூட் பண்ணிட்டே இருக்கிறதுனால ஒரு வேளை இது வருதோ அப்படின்ட்டு பார்க்கறதுக்காக ஒரு டைமில் ஒரு எலக்ட்ரானை மட்டும் அனுப்புகிறாங்க. அதாவது ஒரு எலக்ட்ரான் இங்கேருந்து கிளம்பி அந்த திரையில் அதோட பேட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமா தான் செகண்ட் எலக்ட்ரானை அனுப்புகிறாங்க. ஸோ ரெண்டு எலக்ட்ரான்களோ இல்லைன்னா அதோட அலைகளோ ஒன்னோடு ஒன்று மோதுறதுக்கு இங்கே இடமே கிடையாது. இருந்தாலும் அந்த பிளாக் ஸ்க்ரீனில் இன்டர்ஃபரன்ஸ் பேண்ட்ஸ் தான் வருது. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாக, ஒரு கொஸ்டின் மார்க்காக ரொம்ப நாளைக்கு இருந்துச்சு. ஏன்னா ஒரு எலக்ட்ரான் ரெண்டு ஸ்லிட்லுமே பாஸ் ஆனால் மட்டும்தான் அந்த அலைகள் ஒன்னோடு ஒன்று மோதி இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்னை கொண்டு வர முடியும். ஆனால் எலக்ட்ரான் ஒரு பார்ட்டிக்கல். அந்த பார்ட்டிக்கல் எதர் வலது பக்கத்தில் இருக்கிற ஸ்லிட்டில் போகணும், இல்லைனா இடது பக்கத்தில் இருக்கிற ஸ்லிட் வழியாக போகணும். ஒரே பார்ட்டிக்கல் எப்படி ரெண்டு ஸ்லிட் வழியாகவும் போக முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருந்துச்சு. இதை ஒன்றும் க்ளோஸாக வாட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லிட்டுக்கு பக்கத்துலேயே, அதாவது ஸ்லிட்டுக்கு முன்னாடியே ஒரு டிடெக்டரை வைக்கிறாங்க. இந்த எலக்ட்ரான்ஸ் எந்த வழியாக போகுது அப்படின்னு பார்க்கறதுக்காக. அதனாலே அதுக்கு பேர் which way detector. இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. இந்த அறிவியல் உலகமே திரும்பி வா அப்படின்னு நினச்ச அந்த தருணம் இங்கே தான் ஆரம்பிக்குது. டிடெக்டரை வச்ச உடனே இன்டர்ஃபரன்ஸ் பேண்ட்ஸ் வராமல் ஒரு பார்ட்டிக்கல் எப்படி பிஹேவ் பண்ணுமோ அது மாதிரி அந்த பிளாக் ஸ்க்ரீனில் ரெண்டு கோடுகள் மட்டும் வருது. டிடெக்டரை ஆஃப் பண்ணிட்டா மறுபடியும் இன்டர்ஃபியரன்ஸ் பேண்ட்ஸ் வருது. இந்த டிடெக்டர் இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு அப்சர்வர் மாதிரி தான், ஒரு பார்வையாளர் மட்டும்தான். இந்த டிடெக்டருக்கும் எலக்ட்ரான்ஸ்க்கும் எந்த இன்டராக்ஷன்ஸும் நடக்கலை. அந்த எலக்ட்ரான்ஸ் போய் டிடெக்டர் மேலே போய் மோதலை, டிடெக்டர்லேருந்து வேறு எந்த பார்ட்டிகல்ஸும் வந்து இந்த எலக்ட்ரான் கூட மோதலை. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பட் உலகத்தில் இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் ரிப்பீட் பண்ணி பார்த்துட்டாங்க. இதே ரிசல்ட் தான் வருது. ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஈவன் சில பேர் வீட்டில் கூட அதை ட்ரை பண்ணுறாங்க, எல்லாருக்குமே அதே ரிசல்ட் தான் வருது. அப்படின்னா இயல்பாக அலை வடிவத்தில் போயிட்டுருக்க அந்த எலக்ட்ரான்ஸ் கவனிக்கப்படும் போது ஒரு பார்ட்டிக்கலாக, ஃபிசிக்கலாக ஒரு ஆப்ஜெக்டாக மாறிடுது. சின்ன குழந்தைங்களே அந்த ஸ்டாச்சு அப்படின்னு ஒரு கேம் விளையாடுவாங்க. ஸ்டாச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஃப்ரீஸ் ஆகி ஒரே இடத்துல நின்றுடுவாங்க. அந்த மாதிரி எலக்ட்ரான்ஸ் ஏன் இந்த மாதிரி நடந்துக்குது அப்படிங்கிறதுக்கு பல சயின்டிஸ்ட் பல விளக்கங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதுதான் காரணம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஊர்ஜிதப்படுத்தப்படலை. விளக்கங்களில் ஒரு விளக்கம் தான் மெனி வேர்ல்ட்ஸ் இன்டர்பிரிட்டேஷன் அப்படிங்கிறது. அதுலேருந்து தான் பேரலல் ரியாலிட்டி அப்படிங்கிற கான்செப்ட் உருவாச்சு. எப்படி இந்த எலக்ட்ரான்ஸ் இயல்பாக அது அலை வடிவத்தில் இருக்கும்போது அந்த ஸ்க்ரீன் மேலே பல இடங்கள்ல இருக்கோ, ஆனால் கவனிக்கப்படும் போது ஒரு இடத்துல குவியுதோ, அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்மளோட வேர்ஷன்ஸ் பல இடத்துல பல ரூபங்களில் பல வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. பட் நம்மளோட கான்ஷியஸ்னஸ், நம்ம கவனம் இந்த இடத்துல இருக்கிறதுனால, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் நம்மளோட கவனம் இருக்கிறதுனால நமக்கு அது மட்டும்தான் நிஜமாக ரியாலிட்டியாக தெரியுது.
அப்போனா கவனித்தல் அப்படிங்கிற ஒரே ஒரு செயல்னால மட்டும்தான் இந்த குவாண்டம் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பல பாசிபிலிட்டிஸ், பல வாய்ப்புகளில் ஒன்றே ஒன்று மட்டும் நமக்கு நம்ம வாழ்க்கையில் நிஜமாக மாறுது. கவனிக்கிறதுக்கு அங்கே யாருமே இல்லை அப்படின்னா அந்த குவாண்டம் ஃபீல்டில் எல்லா பாசிபிலிட்டிஸுமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போனா கவனித்தல் அப்படிங்கிறது நம்ம கண்ணால் பார்க்கறதையோ இல்லை மூளையை வச்சுட்டு ஆராயறதோ மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி நம்ம எதை கவனிக்கிறோமோ அது மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி குவாண்டம் ஃபீல்டில் இருக்க அந்த ஒரு பாதை மட்டும் டவுன்லோட் ஆகி நிஜத்தில் ஃபிசிக்கல் வேர்ல்டில் மேனிஃபெஸ்ட் ஆகுது, வெளிப்பாடு ஆகுது. இதை ஆன்மீக ரீதியில் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா யோகிகள், மகான்கள் எல்லாம் அவங்க அடைஞ்ச அந்த நிலையில அவங்களோட கவனத்தை இந்த புற உலகிலேருந்து எடுத்துட்டு, அதாவது எனக்கு உடல் நலம் சரியில்லை, இல்லை உறவுகளில் பிரச்சனை, இல்லை போதிய காசு இல்லை அப்படிங்கிற இந்த பௌதிக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து அவங்களோட கவனத்தை எடுத்த உடனே இந்த டிடெக்டரை ஆஃப் பண்ணுற மாதிரி இந்த ஒரு ஃபிசிக்கல் ரியாலிட்டியிலேருந்து பல பாசிபிலிட்டிஸ் இருக்கக்கூடிய அந்த குவாண்டம் ஃபீல்டுக்கு அவங்களோட கான்ஷியஸ்னஸ் போயிடுது. வெளியில் அவங்களுக்கு ஒரு புற தோற்றம், ஒரு ஃபிசிக்கல் அப்பியரன்ஸோடு அவங்க இருந்தாலும் அவங்க உள்ளுக்குள்ளே, அவங்க மனதுக்குள்ளே அவங்க எப்போதுமே இந்த குவாண்டம் ஃபீல்டோடையே ஐக்கியமாக இருக்காங்க. அந்த குவாண்டம் ஃபீல்டில் இருக்க எல்லா பாசிபிலிட்டிஸுமே எப்போதுமே அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கேருந்து அவங்க ஏதோ ஒரு பாசிபிலிட்டிக்குள்ளே போகணும் அப்படின்னா அதுக்குள்ளே அப்படியே அவங்க இறங்கி டவுன்லோட் ஆகி அந்த ஒரு ஃபிசிக்கல் ரியாலிட்டி அவங்களுக்கு நிஜமாயிடுது. இதோட அடிப்படையில் தான் சுவாமி பிரணவானந்தர் ரெண்டு இடத்துல அப்பியர் ஆகிறது, லாஹிரி மகாசாயா ரெண்டு இடத்துல ஒரே சமயத்தில் இருக்கிறது, வள்ளலார் வரலாற்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ரெண்டு இடத்துல ஒரே சமயத்தில் இருந்தது, இது எல்லாமே சாத்தியமாகுது. ஸோ கிரெக் பிரேடன் சொல்கிற இந்த டிவைன் மேட்ரிக்ஸ் குவாண்டம் ஃபீல்டுக்குள்ளே நம்மளோட கவனம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஸ்பேஸ் அண்ட் டைம், காலம், வெளி இதெல்லாம் தாண்டி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம போயிடுறோம். இந்த இடத்துல ஒன்று ஒரு உவமை ஞாபகத்துக்கு வருது. ஸ்டீரியோகிராம் அப்படின்னு சொல்லி சில ஆப்டிக்கல் எல்யூஷன் படங்களை நம்ம நிறையா பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஸ்க்ரீனில் வர இந்த படம் மாதிரி சாதாரணமாக நமக்கு பார்க்கும்போது இதில் எந்த ஒரு ஃபார்ம், ஒரு ஷேப், பிக்சர் எதுவுமே தெரியாது. இது நம்மளோட டிடெக்டரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குவாண்டம் ஃபீல்டில் இருக்கிற மாதிரி. ஆனால் இந்த படத்தை நம்ம ஒத்து கவனிக்கும் போது ஒரு ஃபோக்கல் பாயிண்டில் மட்டும் நமக்கு இதுக்குள்ளே இருக்க ஒரு பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சியோட ஷேப் தெரியும். இது நம்ம டிடெக்டரை ஆன் பண்ணிவிட்டு நம்மளோட கவனத்தை ஒரு ரியாலிட்டியில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்குற மாதிரி. இதே மாதிரி நைட்டில் நம்ம தூங்கும் போது நம்மளோட டிடெக்டர் ஆஃப் ஆகிடுது. அப்போ நமக்கு கவனம் நம்மளோட புற வாழ்க்கை மேலே இருக்காது. நம்ம யார், எங்கே இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம், நம்ம ஆணா பெண்ணா, இந்த ஜாதியை சேர்ந்தவங்க, எந்த மதத்தை சேர்ந்தவங்க,
ஏழை பணக்காரன் இந்த மாதிரி நம்மளை பற்றின எந்த கவனமுமே இல்லாமல் நம்ம அந்த குவாண்டம் ஃபீல்டுக்கு போயிடுறோம். அங்கேருந்து நம்மளோட மற்ற பாசிபிலிட்டிஸை பார்க்குறதுக்கு நமக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் in sleep we go home every night அப்படின்னு சொல்கிறாங்க. தூக்கத்தில் தினைக்கும் நம்மளோட வீட்டுக்கு நம்ம போயிட்டு வர மாதிரி. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு விளக்கம் பென்ரோஸ் இன்டர்பிரேஷன். பென்ரோஸ் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் இந்த எலக்ட்ரானுக்கு மல்டிபிள் ரியாலிட்டிஸ் இருக்கிறது உண்மை, ஓகே, ஆனால் இது ஏன் லாக் ஆகி ஒரு ரியாலிட்டியை மட்டும் இந்த பிளாக் ஸ்க்ரீனில் காட்டணும்? இந்த மல்டிபிள் பேண்ட்ஸில் எந்த பேண்ட் பேட்டர்னை வேணால் சூஸ் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஆனால் எப்போதுமே அதே பேண்ட் பேட்டர்னை அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் அந்த பேட்டர்னுக்கு மட்டும்தான் குறைவான எனர்ஜி தேவை. எனர்ஜி ரிக்குவயர்மெண்ட் ரொம்ப மினிமம் எங்கே அப்படின்னா அந்த பேட்டர்னுக்கு. ஸோ இதையே நம்ம வாழ்க்கைக்கு ஈக்குவேட் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட எனர்ஜி லெவல் எங்கே இருக்கோ அதுக்கு நிகரான குவாண்டம் ஃபீல்டில் இருக்க ஒரு பாசிபிலிட்டிக்குள்ளே தான் நம்ம போகிறோம். ஸோ நம்மளோட எனர்ஜி லெவல் சேஞ்ச் ஆகும்போது நம்ம வேறு ஒரு பாசிபிலிட்டிக்குள்ளே நுழையிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த லெவல்ஸ் ஆஃப் எனர்ஜியும் இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ அறிவியலும் ஆன்மீகமும் ரொம்ப நெருங்கி வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் ரொம்பவே நெருங்கி வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் இதெல்லாம் எலக்ட்ரான், செல்ஸ், ஆட்டம்ஸ் லெவலில் நடக்கிறது, இதை அப்படியே நம்ம மனித வாழ்க்கைக்கு பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்க அதே விஷயங்களில் தான் பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி வைசேஷிகா சூத்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவில் எழுதி வச்சுருக்காங்க. கபாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜூயிஷ் ட்ரெடிஷன், யூத கலாச்சாரத்துலேயும் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காலத்தில் ஞானத்தில் உணர்ந்ததை அறிவியலாக எழுதி வச்சுருக்காங்க. இந்த காலத்தில் அதை ஃபிசிக்கல் ஆப்ஜெக்ட்ஸ் வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணி அதை சயின்ஸாக நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். ஸோ நம்ம ஒரு சிறிய வட்டத்தை போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே நம்ம பிரச்சனைகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதுக்கு நடுவில் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் த்ரீ டைமென்ஷனல் ரியாலிட்டி. பட் நம்ம கவனத்தை இந்த வட்டத்தை விட்டு நம்ம அப்படியே ஜூம் அவுட் பண்ணி வெளியில் வந்து பார்த்தா அது ஃபுல்லாக quantum field, fifth dimensional reality. இங்கே எல்லா சாத்தியங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த த்ரீ டி ரியாலிட்டியில் ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோமோ அது அந்த குவாண்டம் ஃபீல்டில் போய் ரெஜிஸ்டர் ஆகுது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், நம்ம சுற்றி அமைஞ்சிருக்க மக்கள், இவங்க எல்லாருமே ஒரு கண்ணாடி மாதிரி. எப்படி நம்மளோட முகத்தை நம்மளே பார்த்துக்க முடியாதோ, ஒரு கருவி வேணும் அதுக்கு இல்லையா? ஒரு கண்ணாடி, இல்லை தெளிந்த நீர், இல்லை ஒரு கேமரா, அந்த மாதிரி ஒரு கருவி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட முகத்தை நம்மளே பார்க்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு தருணமும் என்ன உணர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கான்ஷியஸாக ரியலைஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் நமக்கு ஏற்படுற சூழ்நிலைகளும் நம்ம கூட இருக்க மக்கள், நமக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயங்கள், இது எல்லாமே கண்டினியூஸாக எதை பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம என்ன உணர்ந்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு தருணமும் அப்படின்ட்டு. குவாண்டம் ஃபீல்டில் பல சாத்தியங்கள், பல ஃப்ரீக்குவன்சிஸ் இருக்குது. இதில் நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோமோ நம்ம ஃப்ரீக்குவன்சி குவாண்டம் ஃபீல்டுக்கு போய் ரீச் ஆகி அங்கேருந்து இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆகிற அந்த சம்பவங்களை மட்டும்தான் நம்ம ஈர்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு தொடக்கம் தான். குவாண்டம் அறிவியல் ஆராய்ச்சிகளை பற்றி இன்னும் நிறையா பார்க்கலாம். ஒவ்வொன்றும் எப்படி ஆன்மீகத்தோடு தொடர்புடையதாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மகான்கள், யோகிகள் அடைந்த அந்த சமாதி நிலையை அறிவியல் பூர்வமாக எப்படி விளக்கலாம், தொடர்ந்து பேசலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.